Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, தேங்காய் இருந்துச்சுன்னா ஒரு அருமையான ஈவினிங் டைம் snacks செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. ஸ்கூல் விட்டு வர்றவங்களுக்கு நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுக்குறதான ஒரு snacks recipe. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த snacks recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கப்பு அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மூணு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு துண்டு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மொதல் கொர கொரன்னு அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. அதை ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. கடாயை ஆன் பண்ணிவிட்டு கடாயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரை அந்த தேங்காய் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த விழுதை கொஞ்சமாக அலசி ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் எல்லாமே நம்ம சேர்த்துக்கணும். ஒரு கப்பு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதில் கருவேப்பிலை மல்லி இலைகளை சேர்த்துருங்க. பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். பச்சரிசி மாவு இடியாப்ப மாவாகவும் இருக்கலாம், வறுத்த மாவு வறுக்காத மாவு, அது எந்த கடையில் வாங்கின அரிசி மாவாகவும் இருக்கலாம். ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இது கரெக்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு அரிசி மாவு. இதுதான் கரெக்டான அளவுகளாக இருக்கும். இதுக்கு மேலே கூடுதலாக குறைச்சல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு செய்ய வராது. குறைச்சிருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ஸ்பூன் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். கூடுதலாக மட்டும் ஊற்றிடாதீங்க. அப்படி உங்களுக்கு கூடுதலாக ஆயிடுச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் மறுபடியும் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஆனால் இது அளவுகள் எல்லாமே ஈக்குவலாக இருக்கிறது ரொம்ப க கரெக்டான வரும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக சுருண்டு வந்த உடனே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துருங்க. சூட்டோட வச்சிடாதீங்க கடாயிலேயே. கடாயில் வைக்கக்கூடாது, ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. செவந்து போயிடும் மாவு, அதுக்காக தான் வந்து இந்த கடாயிலே இருக்கக்கூடாது. நல்லா சுருண்டு வரட்டும். சுருண்டு வந்தோடனே ஒரு பவுலில் சேர்த்துருங்க. அது அப்படியே இருக்கட்டும், நல்லா கொஞ்சம் ஆறட்டும். வெது வெதுன்னு வந்த உடனே நம்ம அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒட்டாமல் வரும். அரை ஸ்பூன் அளவுக்கு, கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள்னால் நம்ம வந்து இடித்த மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு வாழை இலை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு வாழை இலையில எண்ணெய் தடவிட்டு அதில் நம்ம மெல்லிசாக தட்டி எடுத்துருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டுங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காக சேர்த்துறாதீங்க, உள்ளே வேகாது. எண்ணெயை காய வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கட்டும். அதே சமயம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை மொதல் ரெண்டு போட்டு பொரித்து எடுத்துருங்க. நம்ம அதிகமாக எண்ணெய் ஊற்றிருந்தீங்கன்னா நிறையா கூட போட்டு பொரிக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கனால ரெண்டு ரெண்டாக நான் போட்டு பொரித்து எடுக்கிறேன். நல்லா கொஞ்சம் செவக்க வந்த உடனே திருப்பி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவக்கட்டும். பார்த்திங்களா, நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இதே போல் நம்ம எல்லா மாவையும் தட்டி எடுத்து செஞ்சிட வேண்டியது தான். நல்லா தேங்காய் வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான ஈவினிங் டைம் snacks ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.